வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அக நூலிலிருந்து எண்பத்தி ஏழாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முன்னதாக இந்த பாடல் எந்த சூழலில் பாடப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தலைவன் பொருள் காரணமாக தலைவியை பிரிஞ்சு போயிட்டான். தலைவியை உன்னா தலைவன் திருமணம் செஞ்சுக்கல. தலைவன் பொருள் தேடி வந்து அந்த பொருளை தலைவியினுடைய வீட்டில் கொடுத்து தான் திருமணம் செய்து கொள்ள முடியும். அப்போது அந்த திருமணத்திற்காக பொருள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தினால தலைவன் தலைவியை பிரிஞ்சு போயிட்டான். அந்த பிரிவை தலைவியால் தாங்கிக்க முடியலை. அப்படிப்பட்ட சூழல்ல அவளுக்கு ஒரு கனவு வருது அந்த தலைவிக்கு. அந்த கனவை பற்றி தன்னுடைய தோழிகிட்ட சொல்லி அந்த தலைவியானவள் வருத்தப்பட்ட சூழல்ல இந்த பாடல் வந்து பாடப்பட்டிருக்கு. இந்த பாடல் நெய்தல் திணை சார்ந்த பாடல். நெய்தல் திணை அப்படிங்கிறது கடலும் கடல் சார்ந்த பகுதியும், அப்படிப்பட்ட அந்த நெய்தல் திணை சார்ந்ததாக இந்த பாடல் இருக்கிறது. இந்த பாடலை நக்கண்ணையார் என்ற பெயர் கொண்ட பெண்பாற் புலவர் பாடியிருக்கிறார். நக்கண்ணையார் அப்படிங்கிற ஒரு பெண் புலவர் இந்த பாடலை பாடியிருக்கிறார். அப்போது இந்த பாடல் தலைவி பேசக்கூடிய வகையில் தலைவியினுடைய கூற்றாக அமைஞ்சிருக்குது. அப்போது தலைவனுடைய பிரிவை தாங்க முடியாத சூழல்ல தலைவிக்கு கனவு ஏற்படுது. அந்த கனவை தன்னுடைய தோழிகிட்ட சொல்லி அந்த தலைவியானவள் தன்னுடைய துயரத்தை வந்து அங்கே வெளிப்படுத்துகிறா. அப்படிப்பட்ட சூழலில் அமைந்த பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்க்கலாம். உள்ளூர் மா அத்த முல்லையிற்று வாவல் ஓங்கலம் சினை தூங்கு துயில் பொழுதின் என்பதாக இந்த பாடல் வந்து தொடங்கி கிட்டத்தட்ட ஒன்பது வரிகள் அமைஞ்சிருக்கு. இப்போ பாடலினுடைய பொருளை நம்ம என்னென்னு பார்க்கலாம். இப்போ இப்போ அந்த தலைவியானவள் தோழிகிட்ட சொல்கிறா, தோழி, நம்முடைய தலைவர் இருக்கார் இல்லையா, அவருடைய நாட்டில் புன்னை மரங்கள் இருக்குது. அந்த புன்னை மரங்களினுடைய அந்த அடிப்பாகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பெருசாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த புன்னை மரத்தில் அரும்புகள் மலருது, அப்படியே குளிர்ச்சி பொருந்திய அரும்புகள் மலருது. அந்த அந்த மலர் மலருது இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அந்த மகரந்த பொடி அந்த பூக்குள்ளேருந்து தூள் மாதிரி கொட்டும். அந்த மகரந்த பொடி அப்படியே என்ன ஆகுதுன்னா, அந்த கடல் துறையில் பார்த்தீங்கன்னா சங்குகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். சங்கு உயிரினம் இருக்குது இல்லையா, அது மேயுது. கடல்லேருந்து வெளியில் வந்து அப்பப்போ அந்த கடலில் அந்த நீரில் மேய்ஞ்சிட்டு இருக்கும். இது கடலொட்டி இந்த புன்னை மரங்கள் இருக்குது. அப்போது அந்த புன்னை மரத்தினுடைய பூக்கள் இருக்கக்கூடிய அந்த மகரந்த பொடிகள் எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சங்குகளினுடைய மேல் பகுதியில் அப்படியே விழுகும். இப்படிப்பட்ட சிறு குடியை பெற்ற பரதவனுடைய மகிழ்ச்சியையும் பெரிய குளிர்ந்த கடற்கரையில் அமைந்த சோலையையும் நான் நினைத்து கொண்டேன் அப்படின்னு அந்த தலைவி சொல்கிறான். அப்போ இந்த இடத்துல பரதவர்கள் அப்படின்னு யாரை குறிப்பிடுறான்னு பார்த்தோம்னா அந்த நெய்தல் நிலத்தில் வாழக்கூடியவர்களை தான் குறிப்பிடுறா இந்த தலைவி. அப்போது அந்த தலைவருடைய நாட் நாட்டை பற்றி சொல்கிறான். ஏன்னா தலைவன் பிரிஞ்சு போனதுனால அந்த தலைவனுடைய அந்த நினைப்பு தலைவிக்கு வருது. அப்போது தலைவனுடைய நாட்டில் பெரிய பெரிய புன்னை மரங்கள் இருக்குது. அந்த புன்னை மரத்தில் புன்னை பூக்கள் பூத்திருக்குது. அந்த பூக்களில் அந்த பூக்கள்லேருந்து அப்படியே மகரந்த பொடிகள் அப்படியே உதிருது. காத்தடிச்சா விழுகும் இல்லையா, அந்த உதிர்ந்த அந்த பொடிகள், அந்த பொடி, அந்த மகரந்த பொடி எல்லாமே என்ன ஆகுதுன்னா அந்த கடற்கரை ஓரத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சங்குகளினுடைய மேல் பகுதியில் விழுகுது. அப்போது அப்படிப்பட்ட ஒரு இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது தெரியுமா? அந்த ஊர்லேயே மாமரத்தில், அந்த ஊரில் உள்ள மாமரத்தில் முள் மாதிரி பல் கொண்ட, நம்ம முள் எப்படி இருக்கும் கூர்மையா, அது மாதிரி பல்லினை கொண்ட வவ்வால் இருக்குது. அந்த வவ்வால் என்ன பண்ணுவது தெரியுமா? உயர்ந்த மரத்தினுடைய கிளையில் தூங்கிட்டு இருக்கும். அப்படி தூங்குறப்போ அந்த வவ்வாலுக்கு ஒரு கனவு வருது. என்ன கனவு தெரியுமா? வெல்லக்கூடிய போரையுடையவன் சோழன். அந்த சோழன் குடியில் பிறந்தவன் தான் அழுசி என்ற மன்னன். அந்த மன்னனுடைய பெரிய காட்டில் ஒரு நெல்லிக்கனி உண்டு, நெல்லிக்கனி இருக்குது. அந்த நெல்லிக்கனியினுடைய புளிச்சுவையை தான் பெற்றதாக கனவு காண்கிறது அந்த வவ்வால். அப்போ அந்த வவ்வால் இருக்கிறது எங்கே? இந்த மாமரத்தில் ஒரு உயர்ந்த கிளையில் தூங்கிட்டு இருக்குது. அப்போது அந்த வ வவ்வாலுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு அந்த கனவுல சோழர் நாட்டில் ஆற்காட்டில் வீற்றிருக்கக்கூடிய அரிசி அப்படிங்கிற அரசனோட பெரிய காட்டில் இருக்கக்கூடிய அந்த நெல்லிக்கனியை சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டுச்சு. அந் அந்த மாதிரி கனவு கண்டுச்சு. அதே மாதிரி பரதவருடைய மகிழ்ச்சியோட கடற்கரையும் நினைத்த அந்த பகற்பொழுதில், அந்த பரதவர்கள் அந்த கடற்கரையோரங்கள் இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்களுடைய மகிழ்ச்சியையும் கடற்கரையும் நினைச்ச அந்த பகல் பொழுதில் நானும் எப்படி கனவு கண்ட தெரியுமா? தலைவனோட சந்தோஷமாக இருக்கிறதா, நான் தலைவனோடு கூடி மகிழ்ச்சியோடு இருக்கிறதாக நானும் கனவு கண்டேன். அந்த கனவெல்லாம் என்ன ஆயிருச்சு அப்படின்னா கண்ணு முழிச்ச உடனே என்னை விட்டு போயிருச்சு. பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பகல் கனவு வந்து பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அந்த வவ்வால் கண்ட கனவு மாதிரி தான் தலைவியினுடைய கனவும் அமைஞ்சு போச்சு. அது எங்கேயோ மாமரத்தில் இருக்கக்கூடிய அந்த வவ்வால் அந்த அழிசி அப்படிங்கிறனுடைய காட்டில் இருக்கக்கூடிய அந்த நெல்லிக்கனியை சாப்பிட்ட மாதிரி எப்படி கனவு கண்டுச்சோ அதே மாதிரி நான் அந்த தலைவனுடைய அந்த நெய்தல் நிலத்தையும் அங்கே வாழக்கூடிய பரதவர்களையும் நினைச்ச அந்த நேரத்தில் தலைவன் என்னோட கூடி மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி கனவு கண்டேன். ஆனால் அந்த கண் முழிச்ச உடனே அந்த கனவெல்லாம் போயிருச்சு. அதெல்லாமே நான் நான் என்னுடைய சந்தோஷம் எல்லாமே போயிருச்சு. அப்போ வவ்வாலினுடைய கனவு எப்படி பலிக்காமல் போச்சோ, அதாவது கிடைக்காம போச்சோ, அதுக்கு அந்த அது கனவு கண்டுத வழியே அதுக்கு அது கிடைக்கல. அந்த நெல்லிக்கனியுடைய சுவையை அது சுவைக்கலை. அது மாதிரி தலைவன் எங்கூட இருக்கிற மாதிரி நான் கனவு கண்டேன். ஆனால் கண்ணை திறந்த உடனே அந்த திறந்த உடனே என்ன ஆகி போச்சு அப்படின்னா அந்த எல்லாமே போயிருச்சு என்னை விட்டு. அது மட்டும் இல்லாமல் பகல் கனவு அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்கிறா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தலைவன் வந்து என்னை சேர மாட்டார், துயரத்தினுடைய வெளிப்பாடு. நிச்சயமாக தலைவன் வருவான், ஆனால் அந்த பிரிவை வந்து அவனால் தாங்க முடியல, புலம்ப ஆரம்பிக்கிறான். அப்படியாகத்தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பாருங்க, என்னுடைய பொருளை நான் மறுபடியும் சொல்கிறேன். தோழி, நம்முடைய தலைவனுடைய பெரிய நாட்டில் பெரிய அடிப்பகுதியுடைய புன்னை மரம் இருக்கிறது. அங்கே பார்த்தீங்கன்னா புன்னை மரத்தில் அரும்புகள் மலருது. அந்த மலர்களில் இருக்கக்கூடிய மகரந்த பொடி அந்த கடற்கரையினுடைய துறை ஓரத்தில் மேயக்கூடிய அந்த சங்குகளினுடைய மேல் பகுதியில் விழுகுது. அங்கே வாழக்கூடிய பறவைகள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அந்த அங்கே இருக்கக்கூடிய சோலைகள் குளிர்ச்சியாக இருக்கிறது. அதையெல்லாம் நான் நினச்சிக்கிட்டேன் அப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. ஊரில் இருக்கிற மாமரத்தில் முள் மாதிரி பல் கொண்டு இருக்கக்கூடிய வௌவால் கிளையில் தூங்கிட்டு இருக்கும். அப்படி தூங்குறப்போ வெல்லக்கூடிய போருடைய சோழர் குடியில் பிறந்து ஆற்காடு அப்படிங்கிற பகுதியில் தங்கி இருக்கக்கூடிய அழிசி அப்படிங்கிற மன்னனுடைய பெரிய காட்டில் இருக்கக்கூடிய அந்த நெல்லிக்கனியினுடைய இனிய புளிச்சுவையை தான் பெற்றதாக கனவு காண்பது போல வௌவால் கனவு கண்டது. அது மாதிரி பரதவருடைய மகிழ்ச்சியையும் கடற்கரையும் நான் நினைச்ச அந்த பகல் பொழுதுல நானும் தலைவனோடு கூடி இன்புற்றதாக கனவு கண்டேன். அத்தகைய இன்பமெல்லாம் நான் கண் விழிச்சப்போ என்னை விட்டு நீங்கி போயிருச்சு அப்படின்னு தலைவியானவள் அந்த தலைவனுடைய பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாம அந்த தோழி இடத்துல வெளிப்படுத்தக்கூடிய வகையில இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ வௌவால் கண்ட கனவு பலிக்காது, அது பலிக்காம போனது போல தான் பகலில் கண்ட கனவும் பலிக்காம போயிருச்சு அப்படின்னு அந்த தலைவி துயரத்தை தோழி இடத்துல வெளிப்படுத்துகிறாள். இதுதான் பாட்டு. பாட்டை பார்க்கலாம். உள்ளூர் மா அத்த முள் எயிற்று வாவல் ஓங்கல் அஞ்சினை தூங்குதுயில் பொழுதின் வெல்பூர் சோழர் அழிசி அம் பெருங்காட்டு நெல்லியம் புளிச்சுவை கனவியாங்கு அது கழிந்தன்றே தோழி அவர் நாட்டு பனியரும்பு உடைந்த பெருந்தாள் புன்னை துறைமே இப்பி ஈர்ம்புறத்து உரைக்கும் சிறுகுடி பரதவர் மகிழ்ச்சியும் பெருந்தன் காணலும் நினைத்த அப்பகலே. நன்றி.